ஒரு நிமிடம் இருக்க வேண்டும் உங்ககிட்ட ஒரு கேள்விகள் கேட்கணும் அந்த கேள்விகள் கேட்கும்போது ஃபைன் ரிக்வெஸ்ட் என்னன்னா எஸ்கேனும் சேதனும் இங்க மேடையில அவரோட நிக்கணும் அப்படின்ற ஆசை ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்தான்

அதை கூட யாருக்கும் விட்டு தரமாட்டேன் தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி விஜய் விஜய் அவன் பண்ண மாட்டேன் அடுத்து வளர்ந்து வர காமெடி அவங்க ஓகே மாமா படம் வந்து சூது ஏய் ஓகேண்ண கூடு விட்டு கூடு போயிறார் சூரியன்ன ஒரு நாள் என்னோட பாடியில உடம்புல இருந்தீங்களா பண்ணுவீங்க ஒரு நாள் சேதனோட உடம்பு இருந்தீங்களா பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து குடி தம்பி உடம்பு போன ஒரு பத்து குடி டக்குனு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் போய் நறுக்கு உட்கார்ந்துருவேன் மாமா உடம்புக்கு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேரு இல்லாமல் இந்திய பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு அப்படி ஆண்டு அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு

சைதன் ஒரு விஷயம் நான் தெரியுறோம் கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரியோ மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்னா வந்துதான் அட்வைஸ்லாம் ஒண்ணும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் நிறைய பேர் பேருந்து வச்சிருக்காங்க தொழில சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தனை தொழில் என்னைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருக்கும் நன்றி பயம் அவசியம் இல்லாது ஸோ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நம்ம நம்மளை என்னவா தான் இந்த மேட்ரு அதனால் வாழ்த்து தேங்க்யூ மாமா ஆ

சிவா தெரியும்ல எனக்கும் தெரியும் பாருங்க சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில வெண்ணிலா கல் நடிக்கும்போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை போங்க